காணப்போவதும் இல்லை. செல்வமணியை பற்றி சொல்லணும்னா அவன் ஒரு மிக சிறந்த உயரிய சிற்பி. அவர் இருப்ப அவன் என்று சொல்வதற்கு பதில் நான் அவர் என்று சொல்கிறேன். செல்வமணி இருப்பதால் தான் இன்று திரையுலகில் எந்த ஸ்ட்ரைக்கும் வராமல் நடக்கிறது. அப்படிப்பட்ட உயரிய படைப்பாளி 2 வருடத்துக்கு முன் என்கிட்ட ஒரு கதை சொன்னார். செல்வமணி உடனே ஆரம்பிச்சுடு, இது மிகப்பெரிய பெரிய லெவலில் இது பேசப்படும். எப்படி உனக்கு ஒரு உயரிய கேப்டன் பிரபாகரன் ஒரு பெரிய ஒரு புலன் விசாரணை எப்படி ஒரு உச்சத்தை தந்ததோ அந்த மாதிரி இந்த படம் கண்டிப்பாக வரும், அரசியல் ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தும் அப்படின்லாம் நான் சொன்னேன். சொல்லி 2 வருஷம் ஆச்சு. அதுக்கு போகாத உங்களை நம்பி உங்களோட வாழ்ந்துருக்கார், உங்களுக்காக வாழ்கிறார். உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு உயரிய மனிதர் செல்வமணி. இப்பொழுதே நீங்கள் சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள், என்றும் இந்த பெப்சியில் செல்வமணி தலைவராக, நிரந்தர தலைவராக இருக்கணும். இல்லைன்னா காற்றாற்று வெள்ளம் மாதிரி கரை புரண்டு வேறு திசைக்கு நம்மெல்லாம் சென்றுக்கிடும், திரையுலகமே அப்படி ஆகிடும். ஆகவே உழைக்கும் வர்க்கம் ஒன்று கூடும், உயர்வடையும், அனைவரும் ஒன்று கூடக்கூடிய நாள் விரைவில் வரும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
Thank you.